அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்விலேயே மிக முக்கியமான சேமிப்பாகவும் கௌரவத்தின் அடையாளமாக கருதப்படுவது இந்த தங்கம் தான் நண்பர்களே. அப்படிப்பட்ட தங்கம் விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. இந்த வார ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு நண்பர்களே. கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபாய்க்கு மேல இந்த வாரத்துல மட்டும் அதிகரிச்சிருச்சு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கும் தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல பார்க்க வரீங்கன்னா டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருப்பேன் நண்பர்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு பயனுள்ளதா இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வெள்ளியின் விலை பார்த்து அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய். இதுல எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய். பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா இருபத்தி ஐயாயிரத்தி நானூறு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி இன்னைக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் நண்பர்களே. தங்கம் விலையை விட வெள்ளி விலை தான் நண்பர்களே கடுமையாக அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு ஒரே நாளில் மட்டும் கிலோவுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் வெள்ளி விலை அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே வெள்ளியின் விலை. சரி வாங்க அடுத்து தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்துடலாம். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் இன்னைக்கு ஒரு கிராம் பதினாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய். இதுல சவரன் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தாறு ரூபாய். இதுல பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பதினாலு லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட ஒப்பிடும் போது இன்னைக்கு எழுபத்தாறு ரூபாய் கிராமுக்கு அதிகரிச்சிருக்கு. சவரன்ல நேற்று விலையை விட இன்னைக்கு ஒப்பிட்டோம்னா அறுநூத்தி எட்டு ரூபாய் நேற்றை விட இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான ஆபரண தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்துடலாம். இதுல ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய். இதுல சவரன் எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் நண்பர்களே. ஒரு லட்ச ரூபாயெல்லாம் தாண்டி இன்னுமே தங்கம் விலை நிற்க மாட்டேங்குது நண்பர்களே, தொடர்ந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. இதுல பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு ஒப்பிடும் போது கிராமுக்கு எழுபது ரூபாய் அதிகரிச்சிருக்கு. சவரன்ல பார்த்தீங்கன்னா ஐநூத்தி அறுபது ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நம்ம பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பொங்கலுக்கு அப்புறம் தான் தங்கம் விலை ஒரு லட்ச ரூபாய் தொடுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா கடந்த பதினஞ்சாம் தேதியே ஒரு லட்ச ரூபாய் தாண்டிடுச்சு நண்பர்களே. இப்போ ஒரு லட்சத்தி மூணாயிரம் ரூபாயும் தாண்டிடுச்சு. இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இப்படி அதிகரிச்சா இருக்க தங்கம் விலை மேலும் சரியறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா இல்ல அதிகரிக்குமா, பொருளாதார நிபுணர்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கறத வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தங்கம் விலை உயர்வுக்கு மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் போர் மற்றும் அரசியல் பல்வேறு காரணங்களாக முதலீட்டாளர்கள் பாதுகாப்பாக முதலீடாக தங்கம் தான் நண்பர்களே பார்க்கறாங்க. அமெரிக்காவில் பெடரல் வங்கி பார்த்தீங்கன்னா வட்டி விகிதத்தை குறைக்கும் பட்சத்தில் சர்வதேச சந்தையில் தங்கம் விலை மேலும் அதிகரிக்கதான் நண்பர்களே வாய்ப்பு இருக்கு. பொதுவாக பண்டிகை காலம்லாம் முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் திருமண சீசன் அப்படிங்கறதுனால உள்ளூர் தேவைக்காக மறுபடியும் தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சர்வதேச போர்கள் முடிவுக்கு வந்து அமைதியை திரும்பினால் மட்டுமே தங்க விலை கணிசமாக சரிய தொடங்கும். அடுத்த சில மாதங்களுக்கு விலை பெரிய அளவில் குறைய வாய்ப்பில்லை என பொருளாதார வல்லுநர்கள்லாம் சொல்லியிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு விலை நிலவரம். பொருளாதார நிபுணர்களும் இதை தான் சொல்லியிருக்காங்க. வீடியோவை முழுமையா பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி நண்பர்களே. மறக்காம நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.